வணக்கம், welcome back to Sais Academy. நான் உங்கள் ஜெயபால். ஸோ வீக் நம்பர் சிக்ஸில் விகிதம் மற்றும் விகிதாச்சாரம், ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன் இந்த டாபிக் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இதில் ஃபஸ்ட்டு ரெண்டு மெத்தட் நம்ம பார்த்துட்டோம். மூணாவது மெத்தட் இன்னைக்கு கலவைகள் மெத்தட். ஓகே, ஸோ கலவைகள் சம்மந்தமாக என்ன மாதிரி கொஸ்டின்ஸ் இருக்கும், அதை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிறத இங்கே நம்ம பார்க்க போகிறோம். இந்த மெத்தடில் உள்ள ஃபஸ்ட்டு ஒரு பத்து சம்ஸு இங்கே நம்ம பார்க்கலாம். ஏற்கனவே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்களும் இருக்கீங்க, கொஞ்சம் இப்போ தான் பிகினர்ஸ் லெவலில் இருக்கவங்களும் இருக்கீங்க. ஸோ கொஞ்சம் பொறுமையாக இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே பாருங்கள். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். நூற்றி இருபத்தி எட்டாவது கொஸ்டின். ஒரு உலோக கலவையில் ஒன்பது இஸ்டு நான்கு வீதத்தில் தாமிரமும் துத்தநாகமும் உள்ளன. இருபத்தி நாலு கிலோகிராம் தாமிரத்துடன் சேர்ந்து உருகக்கூடிய துத்தநாகம் எவ்வளவு தேவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகே, இங்கே காப்பர் அண்டு ஜிங்கோட ரேஷியோ வேல்யூ கொடுத்துருக்காங்க. என்ன வேல்யூ? ஒன்பது is to நாலுன்னு கொடுத்துருக்காங்க. அதில் அவங்க கொடுத்துருக்க வேல்யூ என்னன்னு பார்த்தோம்னா தாமிரத்தோட வேல்யூ இருபத்தி நாலு கிலோகிராம் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அப்போது நம்ம இந்த ரேஷியோவையும் இந்த இருபத்தி நாலு கிலோகிராமையும் நம்ம கம்பேர் பண்ணணும். அதில் முக்கியமாக இப்போ இங்கே கொடுத்துருக்கிறது தாமிரத்தோட அளவு, அதுக்கப்புறம் துத்தநாகத்தோட அளவு ஒன்பது is to நாலுன்னு கொடுத்துருக்காங்க. இங்கே கொடுத்துருக்க இருபத்தி நாலு கிலோகிராம்ங்கிறது தாமிரத்தோட அளவு. அப்போது ரேஷியோவையும் அந்த இருபத்தி நாலு கிலோகிராமையும் நம்ம கம்பேர் பண்ணணும். ஒன்பதோட வேல்யூ தான் இந்த இருபத்தி நாலு கிலோகிராம். ஓகே, ரேஷியோ தாமிரத்தோட ரேஷியோ வேல்யூ ஒன்பது, அந்த அளவு வேல்யூ இருபத்தி நாலு. இதை ரெண்டையும் நம்ம ஈக்குவேட் பண்ணணும். அப்போது துத்தநாக வேல்யூ என்ன, அதோட ரேஷியோ நாலு, இதோட வேல்யூ என்ன அப்படிங்கிறதா நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த மாதிரி ஃபார்மெட்டில் இருந்தது அப்படின்னா நம்ம குறுக்கு பெருக்கல் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ குறுக்கு பெருக்கல் பண்ணிவிட்டு சிம்ப்ளை பண்ணால் நம்மளுக்கு தேவையான ஆன்சர் கிடச்சிரும். குறுக்கு பெருக்கல் பண்ணோம் அப்படின்னா இருபத்தி சாரி இருபத்தி நாலு இன்ட்டு நாலு டிவைடட் பை ஒன்பது. ஓகேவா? இப்போ மூணால் சிம்ப்ளை பண்ணிங்கன்னா மும்மூணா ஒன்பது, எட்டு மூணா இருபத்தி நாலு. இப்போ எட்டு இன்ட்டு நாலு முப்பத்தி ரெண்டு டிவைடட் பை மூணு. இப்போ முப்பத்தி ரெண்டில் எத்தனை மூணு இருக்குது? பத்து மூணு இருக்கும். முப்பது அப்படின்னு வருமா? பேலன்ஸ் இருக்கிறது ரெண்டு, ரெண்டு பை மூணு. அப்போது மொத்த வேல்யூ பார்த்தோம்னா பத்து ரெண்டு பை மூணு அப்படிங்கிறதான் நமக்கு தேவையான ஆன்சர். ஓகே, ஸோ பத்து ரெண்டு பை மூணு எங்கே இருக்குது? ஆப்ஷன் ஏல இருக்குது. ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகே, ரொம்ப சிம்பிளான ஒரு ப்ராப்ளம் தான். ஃபஸ்ட்டு ஒரு ரேஷியோ கொடுத்துட்டு அதில் அந்த ரேஷியோவில் ஏதாவது ஒரு ரேஷியோவோட வேல்யூ அவங்க கொடுத்துருவாங்க. அப்போ நம்ம அதிலிருந்து கம்பேர் பண்ணி இன்னொரு ஒரு வேல்யூ என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு ப்ராப்ளம். செகண்ட் ப்ராப்ளம் பார்க்கலாம்.
நூற்றி இருபத்தி ஒன்பதாவது கொஸ்டின் கவனிங்க. ஓர் உலோக கலவை இருபத்தி ஆறு சதவீத தாமிரத்தை கொண்டுள்ளது. இரநூத்தி அறுபது கிராம் தாமிரத்தை பெற தேவையான உலோக கலவையின் அளவு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகே, ஸோ இங்கே காப்பரோட பர்சன்டேஜ் டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ்னு மென்ஷன் பண்ணிட்டாங்க. அடுத்தது இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் காப்பரோட வேல்யூ என்ன அப்படிங்கிறதும் கொடுத்துட்டாங்க, இரநூத்தி அறுபது கிராம். ஓகேவா? இப்போ மொத்த கலவையில் மொத்த அளவு அப்படிங்கிறத நம்ம என்னன்னு பார்க்கலாம், நூறு சதவீதங்கிறத எடுத்துக்கலாம். ஓகேவா? இப்போ இருபத்தி ஆறு சதவீதத்தோட வேல்யூ என்ன அப்படிங்கிற கொடுத்துட்டாங்க, இரநூத்தி அறுபது கிராம். ஓகே, நம்ம அந்த பர்சன்டேஜையும் அவங்க கொடுத்துருக்க அளவையும் நம்ம ஈக்குவேட் பண்ணணும். இதெல்லாம் நம்ம பர்சன்டேஜ் கான்செப்ட்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அப்போ எத்தனை பர்சன்டேஜ் அதோட வேல்யூ கொடுத்தாங்கன்னா அதை நம்ம ஈக்குவேட் பண்ணிடணும். அடுத்து மொத்த கலவை அப்படின்னா நூறு சதவீதமாக இருக்கும். அப்போ இந்த நூறு சதவீதத்தோட வேல்யூ என்ன அப்படிங்கிறத இங்கே கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதை சிம்பிளை பண்ணோம்னா நம்மளுக்கு தேவையான ஆன்சர் வந்துடும். எப்பயும் நம்ம பார்த்த அந்த குறுக்கு பெருக்கல் அந்த மெத்தட்லேயே சால்வ் பண்ணிடலாம். இப்போ சால்வ் பண்ணோம் அப்படின்னா எக்ஸோட வேல்யூ எப்படி கண்டுபிடிக்கலாம், இரநூத்தி அறுபது இன்ட்டு நூறு டிவைடட் பை இருபத்தி ஆறு. ஓகேவா? ஸோ அப்போ இதை சிம்பிளை பண்ணோம் அப்படின்னா இங்கே பத்துன்னு வரும். பத்து இன்ட்டு நூறு ஆயிரம். ஓகே, அப்போ எக்ஸோட வேல்யூ ஆயிரம் அப்படிங்கிறதா ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். இதிலே நீங்கள் இங்கே நீங்கள் கம்பேர் பண்ணலாம். இருபத்தாறு பர்சன்டேஜ் இரநூத்தி அறுபதுனா நூறு பர்சன்டேஜுங்கிறது ஆயிரம் தானே. ஓகே, ஸோ அதை நீங்கள் போக போக ப்ராக்டிஸ் பண்ணும்போது சின்ன சின்ன ஸ்டெப்ஸ்லாம் சிம் நீங்கள் ஸ்கிப் பண்ணுற மாதிரி இருக்கும், ஃபாஸ்ட்டாகவும் ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். நூற்றி முப்பதாவது கொஸ்டின் கவனிங்க. மூணாவது கொஸ்டின் தான். அரிசியின் விலை அதன் உண்மை விலையை விட இருபது சதவீதம் குறைக்கப்பட்டால் ஒருவர் எழுநூற்றி எழுபது ரூபாய்க்கு தான் வாங்க வந்ததை விட மூணு புள்ளி ஐந்து கிலோ அரிசி அதிகம் வாங்க முடியும் என்றால் ஒரு கிலோ அரிசியின் உண்மை விலை என்ன அப்படிங்கிற கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேவா? இப்போ இந்த இதில் நல்லா ஒரு மூணு பாயிண்ட்டை நீங்கள் கவனிக்கணும். ஃபர்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னா அவர் எழுநூற்றி எழுபது ரூபா கொண்டு வந்திருக்கார். ஓகேவா? இதில் உண்மை விலையை விட இருபது சதவீதம் குறைஞ்சிருச்சு. ஓகே, இருபது சதவீதம் குறைஞ்சிருச்சு அப்படிங்கிறம்போது அந்த எழுநூற்றி எழுபதுலேருந்து இருபது சதவீதம் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். இது ஃபஸ்ட்டு பாயிண்ட். ஓகேங்களா? ஸோ அப்போ இதில் இருபது சதவீதம் குறைஞ்சிருந்தா தான் அவர்கிட்ட மிச்சம் எவ்வளோ அமௌண்ட்டு இருக்குங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஓகே, சிம்பிளை பண்ணோம் அப்படின்னா இங்கே ஃபைவ் அப்படின்னு வருமா, இருபதால் சிம்பிளை பண்ணால் அஞ்சுன்னு வரும். இப்போ எழுநூற்றி எழுபதை அஞ்சால் டிவைட் பண்ணணும். ஓரஞ்சு அஞ்சு, பேலன்ஸ் ரெண்டு வரும், இருபத்தி ஏழு. அப்போது ஐயஞ்சா இருபத்தஞ்சு, பேலன்ஸ் ரெண்டு, இருபதுன்னு வரும். இருபதுனா நாலு. அப்போது மிச்சம் இருக்க அமௌண்ட் அந்த இருபது சதவீதம் குறைச்சதுனால மிச்சம் இருக்க அமௌண்ட்டு அவருக்கு நூற்றி ஐம்பத்தி நாலு ரூபா. இந்த நூற்றி ஐம்பத்தி நாலு ரூபா அவர்கிட்ட மிச்சம் இருந்ததுனால தான் அவர் எவ்வளோ எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்காரு, வாங்க வந்ததை விட மூணு புள்ளி ஐந்து கிலோ அரிசி அவர் எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்காரு. ஓகேங்களா? இப்போ மூணு புள்ளி அஞ்சு கிலோ அரிசி நூற்றி ஐம்பத்தி நாலு ரூபாய்க்கு வாங்கினார்னா ஒரு கிலோ அரிசி எவ்வளோக்கு வாங்கியிருப்பார்? அந்த நூற்றி ஐம்பத்தி நாலு ரூபாயிலிருந்து நம்ம இந்த மூணு புள்ளி அஞ்சை டிவைட் பண்ணோம்னா ஒரு கிலோ அரிசி எவ்வளோக்கு வாங்கியிருப்பார் அப்படிங்கிறது தெரியும். இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இருபது சதவீதம் குறைஞ்சதுனால இந்த சேஞ்சஸ்லாம் இருக்குது. ஓகேவா? இப்போ இந்த மூணு புள்ளி அஞ்சுங்கிறதே நான் எப்படி நோட் பண்ணுறேன்? முப்பத்தி அஞ்சு டிவைடட் பை பத்து நான் நோட் பண்ணுறேன். அப்போ இந்த பத்து இங்கே மேலே மல்டிபிளுக்கு மாற்றிடலாமா? அப்போது நம்மளுக்கு என்ன வரும்? நூற்றி ஐம்பத்தி நாலு இன்ட்டு பத்து டிவைடட் பை முப்பத்தி அஞ்சு. ஸோ சிம்ப்ளை பண்ணுங்கள். அஞ்சால் சிம்ப்ளை பண்ணோம் அப்படின்னா இங்கே டூ டைம்ஸ் வரும், இங்கே செவன் டைம் வரும். மறுபடியும் ஏழால் சிம்ப்ளை பண்ணோம்னா ஈரேலா பதினாலு, பேலன்ஸ் ஒன்று, மறுபடியும் பதினாலுங்கிற போது டூ டைம்ஸ் வரும். அப்போ ரெண்டு இன்ட்டு ரெண்டு இருபத்தி ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாற்பத்தி நாலு. அப்போ எக்ஸோட வேல்யூ என்ன? நாற்பத்தி நாலு ரூபா. இந்த நாற்பத்தி நாலு ரூபாங்கிறது என்ன? அவர் ஒரு கிலோ அரிசி வாங்கினது. அதாவது இருபது சதவீத விலை குறைச்ச பின்னாடி அவர் நாற்பத்தி நாலு ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு. இப்போ இன்னொரு ஒரு பாயிண்ட் பர்சன்டேஜ் கான்செப்டில் பாருங்கள். இருபது சதவீதம் விலை குறைஞ்சதுனால அவர் நாற்பத்தி நாலு ரூபாய்க்கு வாங்கினார்னா எண்பது சதவீதத்தோட வேல்யூ தான் இந்த நாற்பத்தி நாலு. இந்த பாயிண்ட்டை நீங்கள் கிளியராக புரிஞ்சுக்கணும். ஓகேவா? இப்போ எண்பது சதவீதத்தோட வேல்யூ நாற்பத்தி நாலு அப்படின்னா நூறு சதவீதத்தோட வேல்யூ என்ன? இதுதான் அவங்க கேட்டிருக்க கொஸ்டின். ஓகேவா? ஸோ எண்பது சதவீதத்தோட வேல்யூ நாற்பத்தி நாலு அப்படின்னா நூறு சதவீதத்தோட வேல்யூ எப்பயுமே குறுக்கு பெருக்கல் பண்ணிடலாமா? அப்போ நாற்பத்தி நாலு இன்ட்டு நூறு டிவைடட் பை எண்பது. ஸோ சிம்ப்ளை பண்ணுங்கள். ஸோ இதாவது ஜீரோ கேன்சல் பண்ணிடலாம். ரெண்டால் சிம்ப்ளை பண்ணோம் அப்படின்னா இங்கே நாலுங்கிற வரும், இங்கே அஞ்சு அப்படிங்கிற வரும். அடுத்து நாலால் சிம்ப்ளை பண்ணால் ஒரு நாள் நாலு, பதினொன்று நாலாக நாற்பத்தி நாலு, பதினொன்று இன்ட்டு அஞ்சு ஐம்பத்தஞ்சு. அப்போ எக்ஸோட வேல்யூ ஐம்பத்தி அஞ்சு. ஓகேங்களா? ஸோ ஐம்பத்தஞ்சுங்கிறது தான் இதற்கான சரியான ஆன்சர். ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். புரியுதுங்களா? அப்போ இருபது சதவீதம் குறைஞ்சதுனால அவருக்கு அவர் கையில் எவ்வளோ மிச்சம் இருக்கும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். அவர் மிச்சம் இருந்த அமௌண்ட்டில் தான் மூணு புள்ளி அஞ்சு கிலோ அரிசி அதிகமாக வாங்கியிருக்கார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட்டு இந்த மூணு புள்ளி அஞ்சு கிலோ அரிசி அவர் எவ்வளோக்கு வாங்கினார்னா அப்போ ஒரு கிலோ அரிசி அவர் எவ்வளோக்கு வாங்கியிருப்பார். ஸோ அதை வச்சு தான் நம்ம கம்பேர் பண்ணணும். மொத்தம் நான் சொன்ன மூணு பாயிண்ட் நீங்கள் கரெக்டாக இதை புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். நூற்றி முப்பத்தோராவது கொஸ்டின் கவனிங்க. ஒரு பதினைந்து லிட்டர் கலவையில் இருபது சதவீத ஆல்கஹாலும் மீதி தண்ணீரும் உள்ளது. அதில் மூணு லிட்டர் தண்ணீர் கலக்கும் பொழுது புதிய கலவையில் எத்தனை சதவீதம் ஆல்கஹால் இருக்கும் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இல்லை மொத்த அளவு பதினஞ்சு லிட்டர்னு கொடுத்துட்டாங்க. அந்த பதினஞ்சு லிட்டரில் தான் இருபது சதவீதம் ஆல்கஹால் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? அப்போ நம்ம அந்த இருபது சதவீதத்தோட வேல்யூ என்ன அப்படிங்கிற கண்டுபிடிக்கணும். பதினஞ்சில் இருபது சதவீதம் நீங்கள் மனக்கணக்காக கண்டுபிடிச்சாலும் சரி, ஆர் பதினஞ்சு இன்ட்டு இருபது டிவைடட் பை நூறு. ஓகே, இப்போ மனக்கணக்காக கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா பதினஞ்சில் பத்து பர்சன்ட் ஒன் பாயிண்ட் ஃபைவ். ஓகேவா? இன்ட்டு டூ தானே இருபது பர்சன்டேஜ். அப்போ இன்ட்டு டூ அப்படின்னா மூணு அப்படிங்கிறது கிடைக்கும். ஓகேவா?
மூணு லிட்டர் தான் ஆல்கஹாலோட வேல்யூ. இதே இது நீங்கள் இந்த மாதிரி சிம்ப்ளை பண்ணாலும் அஞ்சுங்கிறது வரும். ஓரஞ்சு அஞ்சு மூவஞ்சா பதினஞ்சு. அப்போ மூணு அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மூணு லிட்டர் ஆல்கஹால் இருக்குது. ஓகேவா? இப்போ மீதி எவ்வளோ இருக்கும்? பதினஞ்சில் மூணு போனுச்சு அப்படின்னா மீதி பன்னெண்டு. இதுதான் தண்ணீரோட அளவு. ஓகேவா? ஸோ அப்போ ரெண்டு வேல்யூ என்ன அப்படிங்கிறத இங்கே கண்டுபிடிச்சிடறோம். நெக்ஸ்ட்டு அடுத்த பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்க? மூணு லிட்டர் தண்ணீர் கலக்கும் பொழுது, அப்போது ஏற்கனவே பன்னெண்டு லிட்டர் இருந்திருக்கு, இதோடு சேர்த்து இந்த மூணு லிட்டரும் கலந்துருக்காங்க. ரைட். அடுத்த பாயிண்ட்டு புதிய கலவையில். ஓகே, அப்போ புதிய கலவை அப்படின்னா மூணு லிட்டர் ஆல்கஹால் இருக்குது, பன்னெண்டு ப்ளஸ் மூணு மொத்தம் பதினஞ்சு. அப்போ இது ரெண்டு நம்ம சேர்த்தோம் அப்படின்னா புதிய கலவைங்கிறது பதினெட்டு லிட்டர். இந்த பதினெட்டு லிட்டரில் தான் அவங்க எதோட சதவீதம் கேட்குறாங்க? ஆல்கஹாலோட பர்சன்டேஜ் கேட்குறாங்க. ஓகேவா? அப்போ ஆல்கஹால் ஆல்ரெடி மூணு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஓகேவா? ஸோ இதோட பர்சன்டேஜ் கேட்டனால இன்ட்டு ஹண்ட்ரட். இதை சிம்ப்ளை பண்ணுங்கள். ஒரு மூணு மூணு ஆறு மூணா பதினெட்டு. இப்போ நூறு டிவைடட் பை ஆறு அப்படிங்கிறபோது ஒரு ஆறு ஆறு, இங்கே ஒன்று தான் இருக்குது, பேலன்ஸ் நாலு. நாற்பது அப்படிங்கிறபோது ஆறு ஆறு முப்பத்தாறு, முப்பத்தாறில் நாற்பதில் முப்பத்தாறு போன்ஸ் அப்படின்னா பேலன்ஸ் நாலு, நாலு பை ஆறுங்கிறது இருக்குமா? அப்போ பதினாறு நாலு பை ஆறு அப்படிங்கிறதுல இந்த வேல்யூ நம்ம ரெண்டால் சிம்ப்ளை பண்ணலாம். அப்போ ரெண்டு பை மூணு அப்படிங்கிற வரும். அப்போது பதினாறு ரெண்டு பை மூணு பர்சன்டேஜுங்கிறது தான் புதிய கலவையில் ஆல்கஹாலோட சதவீதம். ஓகே, ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரியுதுங்களா? அப்போ கொஸ்டின் நல்லா கவனமாக ஒவ்வொரு பாயிண்ட்டுமே ரொம்ப முக்கியமானது. கேர்லெஸ் மிஸ்டேக் நம்ம பண்ணிடக்கூடாது. ஏன்னா நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுவோம், இதை விட டஃப்பான ப்ராப்ளம் கூட நம்ம நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுவோம். ஆனால் நம்ம கேர்லெஸ் மிஸ்டேக்கில் ஒரு ஒரு சில பாயிண்ட் நம்ம சரியாக கவனிக்காம விட்டோம் அப்படின்னா ஆன்சர் மாறி போயிடும். ஒவ்வொரு மார்க்குமே நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். நூற்றி முப்பத்தி ரெண்டாவது கொஸ்டின் கவனிங்க. ஒரு உலோக கலவையில் பத்து கிராம் செம்பு, இருபது கிராம் வெள்ளியம் மற்றும் இருபது கிராம் வெள்ளி உள்ளது எனில் உலோக கலவையில் உள்ள செம்பின் சதவீதம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ மூணு வேல்யூ இங்கே கொடுத்துருக்காங்க. பத்து கிராம் செம்பு, இருபது கிராம் வெள்ளியம், இருபது கிராம் வெள்ளி. ஓகேவா? இப்போ மொத்த கலவை உலோக கலவையில் அப்படின்னு மென்ஷன் பண்ணிட்டாங்களா? அப்போ மொத்த கலவை என்ன? பத்து ப்ளஸ் இருபது ப்ளஸ் இருபது, மொத்தத்துக்கு இந்த ஐம்பது கிராம் தான் மொத்த கலவை. அதில் எதோட சதவீதம் கேட்குறாங்க? செம்போட சதவீதம். செம்போட சதவீதம் என்ன? பத்து. ஓகேவா? அப்போ அந்த ஐம்பதில் பத்துங்கிற வேல்யூ எத்தனை சதவீதம்? ஓகே, சிம்ப்ளை பண்ணோம் அப்படின்னா இங்கே டூ டைம்ஸ் வரும். பத்து இன்ட்டு ரெண்டு இருபது. அப்போ இருபது சதவீதங்கிறதான் நமக்கு தேவையான ஆன்சர். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். நூற்றி முப்பத்தி மூணாவது கொஸ்டின் கவனிங்க. ஓர் இருபது லிட்டர் கலவையில் பால் மற்றும் தண்ணீரானது ஐந்து is to மூன்று என்ற வீதத்தில் கலந்துள்ளன. அதிலிருந்து நாலு லிட்டர் கலவைக்கு பதிலாக நாலு லிட்டர் பால் சேர்க்கப்பட்டால் அமையும் புதிய கலவையில் உள்ள பால் மற்றும் தண்ணீரின் வீதம் என்ன அப்படிங்கிற கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த கொஸ்டின் நல்லா கவனிங்க. இப்போ ஃபஸ்ட்டு இருபது லிட்டர் மொத்த அளவு. ஓகேவா? ஸோ இந்த மொத்த அளவில் என்ன ரேஷியோ, பாலோட வேல்யூ தண்ணீரோட ரேஷியோ அப்படின்னு பார்த்தோம்னா அஞ்சு is to மூணு. அப்போ அதோட அளவு என்னன்னு சொல்லலாம், அஞ்சு எக்ஸு மூணு எக்ஸு. ஓகேவா? இப்போது இந்த அளவு அளவோட கூடுதல் எதுக்கு சமமாக இருக்கும், மொத்தம் இருக்க அந்த இருபது லிட்டருங்கிறது இருக்கும். அப்போது அஞ்சு எக்ஸு ப்ளஸ் மூணு எக்ஸு இதோட வேல்யூ இருபது லிட்டருங்கிறனே இருக்கும். ஓகேவா? இப்போ அடுத்து என்ன பண்ணுறாங்க, நாலு லிட்டர் பால் சேர்க்குறாங்க, நாலு லிட்டர் கலவைக்கு பதிலாக. ஓகேவா? இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னா பால் வேல்யூ அஞ்சு எக்ஸ்ன்னு இருந்தது, நாலு லிட்டர் எக்ஸ்ட்ரா சேர்க்குறாங்க. அப்போது அஞ்சு எக்ஸ் ப்ளஸ் ஃபோர் அப்படின்னு வருமா? அடுத்தது தண்ணீரில் எந்த சேஞ்சஸுமே இல்லை, மூணு எக்ஸு. இதோட மொத்த வேல்யூங்கிறதும் இதே இருபது தான் இருக்கும். ஏன்னா நாலு லிட்டர் கலவைக்கு பதிலாக நாலு லிட்டர் கலவை எடுத்துட்டு நாலு லிட்டர் ஆட் பண்ணியிருக்காங்க. அப்போ ஏற்கனவே இருந்த அந்த கலவையோட அளவு மாறாது. ஓகே, ஸோ இந்த பாயிண்ட்டுங்கிறதான் ரொம்ப முக்கியமானது. இப்போ இதிலேருந்து அஞ்சு எக்ஸ் ப்ளஸ் நாலுங்கிறது புதிய பாலோட வீதம் அளவு, மூணு எக்ஸுங்கிறது தண்ணீரோட அளவு. ஓகேவா? இப்போ இதுலேருந்து எக்ஸோட வேல்யூ நம்ம ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். எக்ஸோட வேல்யூ எப்படி கண்டுபிடிக்கலாம்? மொத்தம் எக்ஸோட வேல்யூ என்ன, அஞ்சு எக்ஸ் ப்ளஸ் மூணு எக்ஸ் எட்டு எக்ஸ்ன்னு கிடைக்கும். ப்ளஸ் இந்த வேல்யூ நாலு ஈக்குவல் டு இருபது. இப்போ இதுலேருந்து எட்டு எக்ஸோட வேல்யூ இருபது, இந்த நாலுங்கிற வேல்யூ அந்த சைடு போகும்போது மைனஸாக மாறும். அப்போது இருபது மைனஸ் நாலு பதினாறு. எட்டு எக்ஸோட வேல்யூ பதினாறு அப்படின்னா எக்ஸோட வேல்யூ என்ன, எக்ஸோட வேல்யூ ரெண்டு. ஓகே, ஸோ அடிச்சு கொடுத்தோம் அப்படின்னா ரெண்டுன்னு கிடைக்கும். இப்போ அவங்க கேட்டிருக்கிறது என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க, புதிய கலவையில் உள்ள பால் மற்றும் தண்ணீரின் விகிதம். ஓகேவா? இப்போ நான் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கேன்னா இந்த வேல்யூ தான் புதிய விகிதம். ஓகேவா? புதிய விகிதம் என்ன, அஞ்சு எக்ஸ் ப்ளஸ் நாலுங்கிறது பாலோட வேல்யூ, தண்ணீரோட வேல்யூ மூணு எக்ஸ். ஓகேவா? எக்ஸுக்கு பதிலாக நம்ம என்ன சப்ஸ்டிட் பண்ணணும், ரெண்டுங்கிறத நம்ம சப்ஸ்டிட் பண்ணணும். அப்போது அஞ்சு இன்ட்டு ரெண்டு ப்ளஸ் நாலு. ஓகேவா? ஐ ரெண்டா பத்து ப்ளஸ் நாலு பதினாலு, மூணு இன்ட்டு ரெண்டு ஆறு. இப்போ இதிலேருந்து நம்ம ரேஷியோ கண்டுபிடிக்கணும். ரெண்டால் சிம்ப்ளை பண்ணோம்னா ஏழுங்கிற வரும், இங்கேயும் ரெண்டால் சிம்ப்ளை மூணுன்னு வரும். இதுக்கு மேலே சிம்ப்ளை பண்ண முடியாது. அப்போ ஏழு ஈஸ்ட் மூணுங்கிறதா அதற்கான ஆன்சர். ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு அந்த வீதத்திலிருந்து எக்ஸோட வேல்யூ என்னங்கிற கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து புதிய வீதத்தில் நம்ம சப்ஸ்டிட் பண்ணி புதிய ரேஷியோ என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். ஓகேங்களா? ஸோ ஏழு இஸ்ட் மூணுங்கிறதான் இதற்கான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். நூற்றி முப்பத்தி நாலாவது கொஸ்டின் கவனிங்க. ஒரு கலவையில் ஆல்கஹாலும் தண்ணீரும் நாலு is to மூன்று வீதத்தில் உள்ளன. அக்கலவையுடன் ஐந்து லிட்டர் தண்ணீரை சேர்க்கும் பொழுது விகிதம் நாலு is to அஞ்சு ஆகிறது. தரப்பட்டுள்ள கலவையில் ஆல்கஹாலின் அளவை காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டின் எப்படி சால்வ் பண்ணலாங்கிற கவனிங்க. ஃபஸ்ட்டு இவங்க கொடுத்துருக்க கலவையில் ஆல்கஹால் தண்ணீரோட ரேஷியோ என்ன அப்படிங்கிற நோட் பண்ணணும். ரேஷியோ என்ன, நாலு is to மூணு. அப்போ இதோட அளவு அப்படிங்கிறது ஜஸ்ட் எக்ஸ் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம், நாலு எக்ஸு மூணு எக்ஸ். ஓகேவா?
இப்போ இந்த வேல்யூ நம்ம பின்னத்தில் எழுதிக்கணும். ஃபஸ்ட் இருக்க வேல்யூ மேலே எழுதிக்கணும், செகண்ட் இருக்க வேல்யூ நம்ம கீழே எழுதிக்குவோம். நெக்ஸ்ட் என்ன, அந்த கலவையுடன் ஐந்து லிட்டர் தண்ணீர் சேர்க்கும் பொழுது, அப்போது இதில் மேலே இருக்க வேல்யூ ஆல்கஹாலோட வேல்யூ, கீழே இருக்க தான் தண்ணீரோட வேல்யூ. இங்கே தான் நம்ம என்ன சேர்க்கணும், அந்த அஞ்சு லிட்டரை சேர்க்கணும். தண்ணீர் தான் அஞ்சு லிட்டர் சேர்த்துருக்காங்க. ஓகே, தவறுதலாக மேலே நம்ம நோட் பண்ணக்கூடாது, ரெண்டுக்கும் காமனாக நோட் பண்ணக்கூடாது. ஓகே, ஸோ இப்போ அஞ்சு லிட்டர் தண்ணீர் சேர்த்ததுனால வீதம் என்னவா மாறிடுச்சு, நாலு பை அஞ்சு. அதாவது நாலு is to அஞ்சு அப்படிங்கிற சொல்லிட்டாங்களா, அப்போது நாலு பை அஞ்சா இங்கே மாறிடுச்சு. ஸோ இந்த மாதிரி வந்தது அப்படின்னா ஜஸ்ட்டு நம்ம குறுக்கு பெருக்கல் பண்ணணும். ஓகே, ஸோ இந்த இதுக்கு இங்கே வேல்யூ, இந்த இதுக்கு இந்த வேல்யூ. இப்போ நாலு இன்ட்டு அஞ்சு இருபது எக்ஸ். ஓகே, இருபது எக்ஸ் ஈக்குவல் டு இங்கே நாலு இன்ட்டு மூணு எக்ஸ் ப்ளஸ் அஞ்சு. ஓகேவா, அப்போ நாமுனா பன்னெண்டு, இங்கே இருபது எக்ஸ் இருக்குது, பன்னெண்டு எக்ஸ் ப்ளஸ் இருபது. ஓகேவா, ரைட். இப்போ இதில் எக்ஸ் வேல்யூ மட்டும் இந்த சைடு கொண்டு போகிறோம். அப்போ இருபது எக்ஸ் மைனஸ் பன்னெண்டு எக்ஸ்னா எட்டு எக்ஸ். இந்த எட்டு எக்ஸோட வேல்யூ தான் இங்கே இருபது அப்படின்னா எக்ஸோட வேல்யூ என்ன, எக்ஸோட வேல்யூ நம்ம என்ன நோட் பண்ணலாம், இருபது பை எட்டு. சிம்ப்ளை பண்ணுங்கள். இப்போ நாலால் சிம்ப்ளை பண்ணால் இங்கே ரெண்டு, இங்கே அஞ்சுன்னு இருக்குது. அஞ்சு பை ரெண்டா? இப்போ இதோட வேல்யூங்கிறது டூ பாயிண்ட் ஃபைவ்னே நம்ம வச்சுக்கலாம், ஆறு அஞ்சு பை ரெண்டுனே கூட இருக்கலாம். ரெண்டில் நீங்கள் எந்த வேல்யூவாக வேணாலும் வச்சுக்கலாம். ஓகே, இப்போ அடுத்து அவங்க என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க, தரப்பட்டுள்ள கலவையில் ஆல்கஹாலின் அளவை காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஆல்கஹாலோட அளவு என்ன, ஃபோர் எக்ஸ். ஓகேவா, அப்போது நாலு இன்ட்டு எக்ஸோட வேல்யூ நம்ம என்னன்னு கண்டுபிடிச்சிருக்கோம், அஞ்சு பை ரெண்டுன்னு கண்டுபிடிச்சோமா. இதை சப்ஸ்டியூட் பண்ணோம் அப்படின்னா ரெண்டு இன்ட்டு அஞ்சு பத்து. அப்போ பத்து லிட்டர் தான் ஆல்கஹாலோட அளவு. ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரியுதுங்களா? அப்போது கொடுத்துருக்க வேர்டு அங்கே ரொம்ப முக்கியமானது, அது நல்லா அந்த கண்டிஷனை கவனித்து நம்ம நோட் பண்ணணும். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். நூற்றி முப்பத்தஞ்சாவது கொஸ்டின் கவனிங்க. அறுபது லிட்டர் கலவையில் அமிலத்திற்கும் நீருக்கும் இடையே உள்ள விகிதம் ரெண்டு is to ஒன்று ஆகும். அமிலத்திற்கும் நீருக்கும் இடையே உள்ள வீதத்தை ஒன்று is to ரெண்டாக்க வேண்டுமானால் கலவையில் சேர்க்க வேண்டிய தண்ணீரின் அளவு என்ன அப்படிங்கிற கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இங்கே ஒரு ரேஷியோ இருக்குது, அந்த ரேஷியோட மொத்த அளவு என்ன அப்படிங்கிறது இருக்குது. ஓகேவா? அப்போ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த அமிலத்தையும் ஆசிடையும் வாட்டர் கூட அளவை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ அறுபது லிட்டரில் ரெண்டு is to மூணு அப்படின்னா மொத்த அளவு மூணு தானே, ரெண்டு ப்ளஸ் ஒன்று மூணு தானே. அப்போ மூணில் அமிலத்தோட விகிதம் ரெண்டு, அப்போ ரெண்டு என்ன செக் பண்ணலாமா? இப்போ ஒரு மூணு மூணு இருபது மூணு அறுபது. அப்போ இருபது இன்ட்டு ரெண்டு என்ன நாற்பது. அப்போ மொத்தம் இருக்க அறுபது லிட்டரில் நாற்பது அப்படிங்கிறது ஆல்க அமிலத்தோட வேல்யூ, மீதி இருக்க இருபது தானே. ஓகே, அப்போ இருபது அப்படிங்கிறது நீரோட வேல்யூ. ஓகே, ஃபஸ்ட்டு அமிலத்தோட வேல்யூ நாற்பது, நீரோட வேல்யூ இருபது. இப்போ அடுத்ததான் அவங்க என்ன சொல்கிறாங்க, விகிதம் வந்துட்டு ஒன்று is to ரெண்டாக மாறணும் அப்படின்னா எவ்வளவு லிட்டர் தண்ணீர் இங்கே சேர்க்கணும் அப்படின்னு நோட் பண்ணிட்டாங்க. இப்போ மேலே இருக்க அளவு நாற்பது, கீழே இருக்க தண்ணீரோட வேல்யூ கீழே இருபது. ஓகேவா? இப்போ எங்கே தண்ணீர் தானே சேர்க்கணும், இந்த தண்ணீரில் தான் எக்ஸுங்கிற ஒரு லிட்டர் நம்ம சேர்க்க போகிறோம். அதனால ரேஷியோ என்னவா மாறணும், ஒன்று பை ரெண்டுன்னு மாறணும். ஒன்று is to ரெண்டுன்னு தான் சொல்லிட்டாங்க. அப்போ ஒன்று பை ரெண்டாக மாறணும். ஓகே, ஸோ இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் நம்ம எப்பயும் போல் கண்டுபிடிச்சா அதே ஃபார்மெட்டில் தான் இங்கேயே நம்ம சால்வ் பண்ண போகிறோம். என்ன குறுக்கு பெருக்கல் நம்ம பண்ணலாமா? அப்போது நாற்பது இன்ட்டு ரெண்டு எண்பது ஈக்குவல் டு இங்கே ஒன் அதே வேல்யூ தான் வரும். ஒன்றால் தானே மல்டிபிள் பண்ணணும். அப்போ இருபது ப்ளஸ் எக்ஸ் அப்படிங்கிறதா வரும். இதுலேருந்து எக்ஸோட வேல்யூ என்ன, இந்த இருபது இந்த சைடு போணுச்சு அப்படின்னா மைனஸாக மாறும். அப்போ எண்பது மைனஸ் இருபது அறுபது. ஓகேங்களா? ஸோ இதுலேருந்து எக்ஸோட வேல்யூ என்ன கண்டுபிடிக்கலாம், அறுபது அப்படிங்கிற கண்டுபிடிக்கலாம். ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். இதவே நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த வேல்யூ கண்டுபிடிச்ச பின்னாடி ஆப்ஷனில் இருக்க வேல்யூவை நீங்கள் சேஞ்ச் பண்ணலாம். ஆக்சுவலாக இது ரெண்டு is to ஒன்றுன்னு இருக்கா, ஃபஸ்ட்டு அவங்க கொடுத்துருக்க வேல்யூ. இப்போது என்ன அளவு சேர்த்தோம் அப்படின்னா என்ன அளவு, தண்ணீரோட வேல்யூ இப்போ ஐம்பத்தஞ்சு நம்ம சேர்க்கலாம். ஸோ ஐம்பத்தஞ்சுன்னு சேர்த்தோம் அப்படின்னா எழுபத்தி அஞ்சுங்கிறது கிடைக்கும். இங்கே நாற்பதுன்னு இருக்கும். இதை சிம்ப்ளை பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒன்று is to ரெண்டு வருதா அப்படிங்கிறத பார்க்கணும், வராது. அப்போ அடுத்தது ஆப்ஷன் பி என்ன, அறுபது நம்ம சேர்க்குறோம். ஏற்கனவே ஆளுக ஆசிடில் நாற்பதாக இருக்கும். இங்கே நம்ம அறுபது சேர்த்தோம் அப்படின்னா எண்பதுங்கிறது வரும். ஓகேவா? அப்போ எண்பதுனா இதை சிம்ப்ளை பண்ணும்போது நம்மளுக்கு ஒன்று is to ரெண்டு கிடைக்குதா? அப்போ ஆப்ஷன் அந்த அறுபது அப்படிங்கிறதான் கரெக்டானது அப்படிங்கிறது இதில் இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். புரியுதா? இந்த ஸ்டெப்பு நம்ம கண்டுபிடிச்ச பின்னாடி அடுத்து இந்த ஆப்ஷனில் இருக்க வேல்யூவை யூஸ் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். ஓகேவா? ஸோ இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். நூற்றி முப்பத்தி ஆறாவது கொஸ்டின் கவனிங்க. ஒன்பதாவது கணக்கு. இரு எண்கள் ரெண்டு is to ஐந்து என்னும் விகிதத்தில் உள்ளன. ஒவ்வொரு எண்ணுடனும் நாலை கூட்டினால் அவற்றின் விகிதம் நாலு is to ஒன்பது என அமையும் எனில் அவ்விரு எண்கள் என்ன அப்படிங்கிற கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இதையும் நம்ம ரெண்டு விதங்களை சால்வ் பண்ணலாம் தான். First direct method. இப்போது ரெண்டு is to அஞ்சு அப்படின்னு இருக்குது. இந்த அளவு என்ன நோட் பண்ணலாம், டூ எக்ஸ் ஃபைவ் எக்ஸ். இதை என்ன பண்ண போகிறோம், டிவைல நோட் பண்ண போகிறோம். டூ எக்ஸ் மேலே ஃபைவ் எக்ஸு கீழே. இப்போ என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொரு எண்ணுடன் நாலை கூட்டினால், அப்போது இந்த டூ எக்ஸ்லையும் நாலை கூட்டுறாங்க, ஃபைவ் எக்ஸ்லையும் நாலை கூட்டுறாங்க. கூட்டுறதுனால புதிய ரேஷியோ என்ன கிடைக்குது, நாலு is to ஒன்பது. அப்போ நாலு பை ஒன்பது. எப்பயும் போல் என்ன பண்ணணும், இதை குறுக்கு பெருக்கல் பண்ணணும். ஸோ குறுக்கு பெருக்கல் பண்ணோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு இருக்க வேல்யூ ஒன்பது இன்ட்டு டூ எக்ஸ் ப்ளஸ் ஃபோருங்கிற கிடைக்கும். அடுத்த வேல்யூ நாலு into five x plus four அப்படின்னு கிடைக்கும். இப்போ ஒன்பதால் மல்டிபிள் பண்ணோம் அப்படின்னா ஒம்பது ரெண்டா பதினெட்டு, பதினெட்டு எக்ஸ் ப்ளஸ் ஒம்பது நாங்கா முப்பத்தி ஆறு ஈக்குவல் டு நாலஞ்சா இருபது, இருபது எக்ஸ் ப்ளஸ் நாலு நாங்கா பதினாறு. இப்போ எக்ஸ்லேயே பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பரை மைனஸ் பண்ணுங்கள். இருபதில் பதினெட்டு போனஸ் அப்படின்னா பேலன்ஸ் ரெண்டு எக்ஸு. ஓகேவா? அடுத்து நம்பரில் பெரிய நம்பர்ல இருந்து சின்ன நம்பரை மைனஸ் பண்ணணும்.
முப்பத்தாறுலேருந்து பதினாறு போணுச்சு அப்படின்னா பேலன்ஸ் இருபது. அப்போ டூ எக்ஸோட வேல்யூ இருபது அப்படின்னா எக்ஸோட வேல்யூ பத்து, ஒரு ரெண்டு ரெண்டு பத்து ரெண்டு இருபது. அப்போ எக்ஸோட வேல்யூ நம்ம கண்டுபிடிச்சிட்டோமா? இந்த எக்ஸோட வேல்யூவை அவங்க அவ்விரு எண்கள்னு கேட்டாங்களா, இந்த எக்ஸோட வேல்யூ இங்கே சப்ஸ்டிட் பண்ணணும். அப்போ ரெண்டு இன்ட்டு எக்ஸோட வேல்யூ பத்து, அப்போ ரெண்டு இன்ட்டு பத்து இருபது, அஞ்சு இன்ட்டு பத்து ஐம்பது. அப்போ இருபது கமா ஐம்பதுங்கிறதான் அந்த ஆன்சர். ஓகேங்களா? இதவே நீங்கள் ஆப்ஷன் மெத்தடில் நீங்கள் சால்வ் பண்ணுறதா இருந்தால் என்ன பண்ணணும்? பதினாறு கமா நாற்பது. இப்போ இந்த நாலை கூட்டினால் மென்ஷன் பண்ணிட்டாங்களா, இதுலேருந்து நான் நாலை கூட்டிக்கிறேன், இதுலேருந்து நான் நாலை கூட்டிக்கிறேன். அப்போ என்ன வரும்? இருபது கமா நாற்பத்தி நாலுன்னு வரும். இதை சிம்ப்ளை பண்ணால் நம்மளுக்கு நாலு is to ஒன்பது வருதா அதை செக் பண்ணணும். ஓகேவா? இதில் நம்ம ரெண்டு மூணு டைம் அந்த நாலு ஆப்ஷனுமே நம்ம செக் பண்ணாலே தெரியும். நான் நாலாவது ஆப்ஷனாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மூணு ஆப்ஷனை செக் பண்ணும்போதே அது மூணுக்குமே வரல அப்படின்னா கண்டிப்பாக எதாக தான் இருக்கும், நாலாவது ஆப்ஷனாக தான் இருக்கும். புரியுதுங்களா? ஸோ இதை நீங்கள் சிம்ப்ளை பண்ணி பார்க்கலாம். இப்போ இன்கேஸ் நாலாவது நான் சிம்ப்ளை பண்ணோன்னா ஃபைவ் டைம்ஸ் வரும், இங்கே லெவன். அப்போ அஞ்சு is to பதினொன்று தான் வருது. நம்மளுக்கு தேவையான நாலு is to ஒன்பது வரல. அதே இது இருபது கமா ஐம்பது அப்படிங்கிறபோது நாலை நீங்கள் ஆட் பண்ணுறீங்க. அப்போ என்ன வரும்? இருபத்தி நாலுன்னு வரும், ஐம்பத்தி நாலுன்னு வரும். இதுலேருந்து நீங்கள் ஆறால் சிம்ப்ளை பண்ணால் ஆறு நாங்க இருபத்தி நாலு, ஒம்பது நாங்க ஐம்பத்தி ஒம்பத்தாறா ஐம்பத்தி ஆறு. அப்போ இதுலேருந்து நாலு is to ஒன்பது அப்படிங்கிறது ஆன்சர் வருது. ஓகே, ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எக்ஸ் மெத்தடில் நீங்கள் சால்வ் பண்ணுறதுக்கு பதிலாக ஆப்ஷனில் நீங்கள் செக் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிக்கிறதுனாலும் கண்டுபிடிச்சிக்கலாம். ஓகேங்களா? லாஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். நூற்றி முப்பத்தி ஏழாவது கொஸ்டின் கவனிங்க, அதாவது பத்தாவது கொஸ்டின். இந்த கொஸ்டின் ரொம்ப கவனமாக நீங்கள் பார்க்கணும். இதில் நிறையா விஷயங்கள் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ண வேண்டியது இருக்குது. இப்போ பாலும் நீரும் கலந்த இரு கலவைகள் உள்ளன. முதல் கலவையில் பால் நீரின் விகிதம் அஞ்சு is to மூணு எனவும், இரண்டாவது கலவையில் பால் நீரின் விகிதம் அஞ்சு is to நாலு என உள்ளது. இரு கலவைகளும் எந்த விகிதத்தில் கலந்தால் பாலும் நீரும் நாலு is to மூன்று என்ற விகிதத்தில் இருக்கும்? ஓகே, மொத்தம் மூணு ரேஷியோ கொடுத்து நாலாவதாக ஒரு ரேஷியோ எந்த ரேஷியோவில் கலந்தால் அந்த நாலாவது ரேஷியோ கிடைக்கும் அப்படிங்கிற கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேவா? இப்போ ஃபஸ்ட் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா மொதல் ரேஷியோ அஞ்சு is to மூணு, ரெண்டாவது ரேஷியோ அஞ்சு is to நாலு. ஸோ இது மொதல் ரேஷியோ, இது ரெண்டாவது ரேஷியோ. ஓகேங்களா? இப்போது எந்த வீதத்தில் கலந்தால் அப்படின்னு மென்ஷன் பண்ணிட்டாங்களா? அப்போது அந்த விகிதம் நம்மளுக்கு தெரியாது. அதை நான் என்னென்னு எடுத்துக்கிறேன் அப்படின்னா ரேஷியோ ஏ is to பின்னு எடுத்துக்கிறேன். இதுதான் மூணாவது ரேஷியோ. ஓகேவா? இந்த மூணாவது ரேஷியோவில் கலந்தால் நாலாவது ரேஷியோ கிடைக்குன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்களா? இப்போ நான் ஃபஸ்ட்டு மூணாவது ரேஷியோ என்ன பண்ண போகிறேன்னா, இப்போ ஏ பை பின்னு மென்ஷன் பண்ணலாமா? ஃபஸ்ட்டு ரேஷியோவை ஏவால் மல்டிபிள் பண்ணுறேன், செகண்ட் ரேஷியோ பியால் மல்டிபிள் பண்ணுறேன். அப்போ என்ன வரும்?
Five A is to three A அப்படின்னு வரும். செகண்ட் இருக்குது five B is to four B அப்படின்னு கிடைக்கும். ஓகேவா? இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இந்த இந்த வேல்யூ நம்ம கலந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய வேல்யூ என்ன, நாலு is to மூணுன்னு கிடைக்குதா? இப்போ இதில் இருந்து five A plus five B, okay, இது ஒரு பார்ட்டு. ரெண்டாவது ரேஷியோ கூடிய அந்த பார்ட்டு என்ன, மூணு ஏ ப்ளஸ் நாலு பி. இந்த ரேஷியோவில் இருந்துச்சு அப்படின்னா புதிய ரேஷியோ என்ன கிடச்சிருக்கு, நாலாவது நாலு பை மூணுன்னு கிடச்சிருக்கு. ஓகேவா? இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருக்கேன், மொதல் ரேஷியோவை நான் எடுத்துட்டேன் அஞ்சு is to மூணு, ரெண்டாவது ரேஷியோ அஞ்சு is to நாலு, மூணாவதாக ஒரு ரேஷியோ என்ன வீதத்தில் கலந்தாலும் அப்படின்னு மென்ஷன் பண்ணாங்களா? ஸோ அந்த வீதம் தெரியாதனால ஏ பை பின்னு நான் எடுத்துக்கிட்டேன். ஓகேவா? இப்போ இந்த ஏ பை பிங்கிறதுல மொதல் ரேஷியோவை ஏவால் மல்டிபிள் பண்ணியிருக்கேன், ரெண்டாவது ரேஷியோவை பியால் மல்டிபிள் பண்ணியிருக்கேன். அப்போ என்ன வரும், ஃபைவ் ஏ த்ரீ ஏ அப்படின்னு கிடைக்கும். அடுத்தது ஃபைவ் பி ஃபோர் பி அப்படிங்கிற கிடைக்கும். ஓகேவா? ஸோ அப்போ இந்த ஏபி அப்படிங்கிற கான்செப்ட் இதை நம்ம மேலே இருக்க ரேஷியோவை ஃபைவ் ஏ ப்ளஸ் ஃபைவ் பின்னு எடுத்துக்கணும், இதை த்ரீ ஏ ப்ளஸ் ஃபோர் பின்னு எடுத்துக்கணும். இந்த வீதத்தில் கலந்ததுனால புதிய வீதம் நாலு பை மூணுன்னு கிடச்சது. ஓகேவா? ஸோ அப்போ கொடுத்துருக்க நாலு ரேஷியோவையும் நம்ம இந்த ஃபார்மேட்டுக்கு மாற்றியாச்சு. ஓகேவா? இந்த ஃபார்மேட் வந்த பின்னாடி நம்ம என்ன பண்ணணுங்கிறது நல்லா தெரியும். என்ன பண்ணுற மாதிரி இருக்கும், குறுக்கு பெருக்கல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? அப்போ குறுக்கு பெருக்கல் பண்ணோம் அப்படின்னா அஞ்சு ஏ ப்ளஸ் அஞ்சு பி இன்ட்டு மூணுன்னு இருக்கும், ஈக்குவல் டு நாலு இன்ட்டு மூணு ஏ ப்ளஸ் நாலு பி அப்படின்னு இருக்கும். ஓகேவா? இப்போ இந்த மூணால் மல்டிபிள் பண்ணோம்னா மூவஞ்சா பதினஞ்சு, பதினஞ்சு ஏ ப்ளஸ் பதினஞ்சு பி ஈக்குவல் டு நாமுனா பன்னெண்டு ஏ ப்ளஸ் நாலு நாங்க பதினாறு பி. இப்போ ஏவில் உள்ள டிஃப்ரென்ஸ் கவனிங்க, பதினஞ்சு ஏ பன்னெண்டு ஏ. ஓகே, இப்போ பெரிய நம்பர் தான் சின்ன நம்பரை மைனஸ் பண்ணோம்னா பதினஞ்சுலேருந்து பன்னெண்டு போனஸ் அப்படின்னா பேலன்ஸ் மூணு, மூணு ஏ ஈக்குவல் டு இங்கே பெரிய நம்பர் என்ன பதினாறு, பதினாறுலேருந்து பதினஞ்சு போனஸ் அப்படின்னா பேலன்ஸ் ஒன் பி அப்படின்னு இருக்கும். இதுலேருந்து நம்மளுக்கு என்னென்னா அந்த புதிய ரேஷியோ ஏ பை பி தானே நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது, ஏ பை பி தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போது இதுலேருந்து நம்ம சிம்பிளை பண்ண இந்த பி வேல்யூ மட்டும் இந்த சைடு போனஸ் அப்படின்னா மேலே இருக்க ஒன்று, இந்த மூணுங்கிற வேல்யூ அந்த சைடு போகும். அப்போது ஒன்று is to மூணு, இதுதான் நம்ம கலக்க வேண்டிய புதிய விகிதம். ஓகே, ஒன்று is to மூணு, இதுதான் இதற்கான ஆன்சர். மொத்தம் நாலு வீதம் கொடுத்ததுனால நம்ம எப்படி ஆன்சர் கண்டுபிடிக்கணுங்கிற இந்த ஃபார்மேட்டு கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நீங்கள் நல்லா அதை கவனித்து ப்ராக்டிஸ் பண்ணும்போது தான் இந்த மாதிரி கொஸ்டினுக்கு நம்ம எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும், எப்படி ஆன்சர் கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறது தெரியும். ஓகேங்களா? ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.